ஐம்பத்தி எட்டு கிலோமீட்டரும் இதே மாதிரிதான் இருக்கு.
ம் ம்
நம்ம கோயம்புத்தூர்ல ஆரம்பிச்சு
கரூர் வரைக்கும் கோயம்புத்தூர்
ம் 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 ம்
இது ஒரு இது சாமலாபுரங்க. இதெல்லாம் வந்து வடவரத்துல கோயம்புத்தூர் மாவட்டம், செம்பரை வந்து திருப்பூர் மாவட்டம்
பார்டர். இந்த கோயம்புத்தூர் மாவட்டம், இந்த திருப்பூர் மாவட்டம். இந்த பார்டர்.
ஓ அப்படியா?
ஆமா, இது பார்டர்.
இந்த எல்லை வந்துடுச்சு இப்போ.
பார்டர். ஆமா
ஆ, எல்லாம் வந்தாச்சு. அந்த லவனையும் திருப்பூர், இந்த லவனம் கோயம்புத்தூர்.
அங்க திருப்பூர்ல அது வந்து திருப்பூர் குப்பை.
அது திருப்பூர், அது திருப்பூர்,
ஆமா, இது கோயம்புத்தூர் குப்பைங்க.
அதான் இது திருப்பூர் குப்பை, இது கோயம்புத்தூர் குப்பை.
இது கோயம்புத்தூர்.
ஆமா ஆமா ஆமா
அதான் வித்தியாசம் இல்லை, குப்பை குப்பை தான். ஐயோ, இப்படி ஒரு ஆத்த போயிட்டு எப்படி ஏதாவது நொய்யல் நோயை நோயை தீர்க்கின்ற ஆறு இது.
ஆமா. நாங்க சின்ன சின்ன வயசுலங்க இந்த ஆத்துல குளிச்சு இந்த தண்ணிய பூரா வந்து ஊத்து பறிச்சு அதையே சமையலுக்கு கொடுத்து நாங்களே குடிச்சு எல்லாமே பண்ணியிருக்கிறோம்.
ம் ஒரு ஒரு முப்பது இருபது முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு, முப்பது முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு.
ஆமாங்க ஆமா, கரெக்டா முப்பது ஆண்டு.
தொண்ணூறு தொண்ணூறுல அருமையாக இருந்தது. அந்த மாதிரி இந்த ஸ்கூலு ஸ்கூலுக்கு வரும்போது தண்ணி குடிச்சோம்.
ஆ
முப்பது வருஷத்துல அப்படியே
ஆ இன்னும் கொட்டிட்டு தான் இருக்கிறாங்களே, என்ன எப்படிதான் ஒரு மனசு வருது? நான் வந்துடுறேன் கீழே. ம் ஆ நான் இதுக்கு
போடுங்க
அவ்வளோ சும்மா அப்படி பார்த்து.
போடுங்க போடுங்க. தலைமை
வாங்க வாங்க. இதை வந்து இவர் ரொம்ப ஆண்டுகளா இதை செய்யறாரு.
ஆ ம் ம்
எனக்கு வந்து
முழுக்க முழுக்க அவர் ஃபுல்லா ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்காரு.
எப்படியா? நான் நிச்சயமா நான் படிக்கிறேன்.
என்னென்ன என்னென்னு பூரா பேப்பர் கட்டிங் பூரா பக்கா பண்ணி வச்சிருக்காரு.
நான் எனக்கு ஆ ஆ ஆ
எல்லாத்துக்கும் எல்லா அமைச்சர்களுக்கும்
நீங்க வச்சு தேவைப்படும் போது
ஆ ஆ அங்க பாருங்க, அங்க பாருங்க.
கொடுத்துருக்கிறோம். எல்லாருக்கும் பக்கம் தம்பி
ம்
வாங்க.
ம் இது வண்டியில வைப்பேன்.
ஒன்று ஒன்று
அதாவது நாம் நமது நொய்யல் நதியை காப்போம் மீட்போங்கிற ஒரு க
ம்
வெற்றி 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 வெற்றி
ம்
இப்ப வந்துங்க ஐயா, நம்ம வந்து எட்டாண்டு காலமா பல அமைப்புகள் இதுல முன்னெடுத்தாங்க. ஆனா எல்லாருமே வந்து பல்வேறு காரணங்களால் விட்டுட்டாங்க.
ம் ம்
ஆனா எனக்கு வந்து நம்ம நொய்யலையே பிறந்து வளர்ந்து நம்ம நொய்யல் படுகையில் நம்மளுடைய விவசாயம், தோட்டம், இந்த பகுதி எல்லாமே விவசாயம் சார்ந்ததுதான்.
ம் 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 ம்
அதுக்கடுத்ததான் பரிணாம வளர்ச்சியில எல்லா தொழில் அமைப்புமே.
ம் ம்
அப்படி இருக்கிற சூழ்நிலையில அங்கெல்லாம் மிகப்பெரிய அளவுல பாதிக்கப்பட்டிருக்கிற சூழ்நிலையில இந்த நம்ம நொய்யல் நதியை நம்ம வந்து காப்பாத்தியோ ஆகணும் லட்சியத்தோட பல்வேறு அரசியல் அமைப்பெல்லாம் நம்ம கடந்து எல்லாத்துக்கும் கொடுத்துட்டாங்க.
ம் ம் ம்
எல்லா மத்திய அமைச்சர்களுக்கும், நாடாளுமன்ற, சட்டமன்ற, எல்லா எல்லா அமைப்பு, எல்லா அரசியல் கட்சி தலைவர்களுக்கும், நான் உங்க அமைப்புக்கும் நாங்க கொடுத்துருக்கிறோம், ஐயாவுக்கும் கொடுத்துருக்குறோங்க, எல்லாத்துக்குமே நம்ம கொடுத்துருக்குறோங்க ஐயா.
ம் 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 எல்லாரையும் பார்த்துட்டீங்க. ம் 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 ம்
எங்களுக்கு வந்து இது முப்பது ஆண்டு காலமா இது போயிட்டு இருக்குது.
ம்
இதை மீட்டெடுத்து ஆகணுங்கிறத எங்களுடைய லட்சியம்.
ம் ம் பண்ணியிருக்காங்க.
எப்படி லண்டன்ல வந்து தேம்ஸ் நதி வந்து இதுல விட மோசமா இருந்ததோ
ம் ம்
நம்ம குஜராத்ல பண்ணியிருக்காங்க.
அதையில விட இதை வந்து சுத்தப்படுத்தி நம்ம வந்து இந்த நொய்யல்ங்கிறத வந்து அடுத்த தலைமுறைக்கு நம்ம காட்டணும் அப்படிங்கிறதான்.
ம் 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 ம்
டோட்டலா கோயம்புத்தூர்ல இருந்து நூத்தி ஐம்பத்தி எட்டு கிலோமீட்டர் வந்து இந்த நொய்யல் நதி பாதிக்கப்பட்டிருக்குது.
ம் ம் ம்
என்னன்னா டோட்டலா ரெண்டு சைடு இருக்கக்கூடிய நம்ம சயின்டிஸ்ட் ஆராய்ச்சியினுடைய டாக்டர் எல்லாத்துக்குமே தெரியும்.
ம் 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 ம்
அதுல வந்து ரெண்டு கிலோமீட்டர்ல வந்து டென் பர்சன்ட் பீப்புள்ஸ் வந்து கேன்சர், புற்றுநோய், பெண்கள் மார்பக புற்றுநோய், குழந்தைகளுடைய மல்டி எல்லாம் வந்துருச்சுங்க ஐயா.
ம் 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 ம்
இந்த நொய்யல் ரிவர்ல ஏற்கனவே வந்து நம்மளுடைய சயின்டிஸ்டினுடைய ரிப்போர்ட் பிரகாரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பிரகாரம் ten percent peoples already cancer death.
ம் ம் பத்து பர்சன்ட்.
ஆமா, இந்த ரெண்டு kilometre south and north and சைட்ல அதனுடைய முழு விவரம் உங்களுக்கு நான் புக்ல கொடுத்துருக்கிறேன்.
ஐயோ. ah ah ஆ ஆ ம் இந்த அதான் அந்த பார்க்குறேன், அந்த புக்கில் பார்க்குறேன் நான். ஆ
குஜராத்ல பார்த்தா சபர்மதி டெவலப் பண்ணியிருக்காங்க. என்னன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் டைரக்டா ஆயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடி போடுறாங்க.
ம் ம் பண்ணியிருப்பாங்க. இதுக்கு ப
இதுல ஜல் ஜீவன்ல ஆயிரம் கோடி போடுறேன்னு சொல்லியிருக்காங்க. அதனால வந்து சேர்ந்தா தான் நிஜம். வந்தாலும் நிறைய நடந்தா தான் நிஜம்.
எந்த திட்டம் இதுவரையிலுங்க
ஆய- ஆயிரம் கோடி பத்தாது
அது பத்தாது பத்தாது அதான் சொல்றேங்க.
பத்தாது
ஏன்னா அவங்க
இதுக்கு.
இல்ல.
வந்து பத்து பத்
அது வந்து உங்களுக்கு தெரியுங்க ஐயா, நீங்க காவிரி பெல்ட்டோட சேர்த்து இருக்காங்க எல்லாம் சேர்த்து, அது எதுக்குங்க ஐயா பத்து?
அதான் அதான்
பத்தாது.
இதெல்லாம் எல்லாமே ஒட்டுமொத்த காவிரியை வந்து சுத்தப்படுது.
ஆமா ஆமா
அதெல்லாம் பத்து, இதுக்கு மட்டும் பத்தாயிரம் கோடி தேவைப்படும்.
ஆமா
இதுல
தனியா பண்ணணும்.
ஆமா,
அதை முழுமையா செயல்படுத்தினா சிறப்பாக இருக்கும்.
இதுல அதிகமா கலக்கிறது வந்து மனி ம- மனித கழிவு, திடக்கழிவு, எல்லாம் இந்த மா- கோழி இறைச்சி கழிவு, மனித கழிவு, தொழிற்சாலை எல்லாம்
தொழிற்சாலை கழிவுகள், ஹாஸ்பிட்டல், மனித கழிவு, திடக்கழிவு. ஆமா ஆமா ஆமா,
எல்லாம் தான் பாருங்க, பூரா கொட்டுற பூரா அதான்.
ஆ?
நைட் கடை வச்சிருப்பாங்க, நைட் வந்து தள்ளிட்டு
நொய்யலை காப்போம் பேனர் இருக்கு, அப்படியே
ம்
போயிடுவாங்க.
அப்படியே எடுத்துட்டு வாங்க, எடுத்துட்டு வாங்க, நம்ம பிடிச்சிக்கலாம். அங்க அந்த நின்னுக்கலாங்க ஐயா, அந்த போய்க்கலாம்.
ஆ போய்க்கலாம்.
வாங்க.
ஆ ஓகே, எடுத்து
ஆ இங்க நின்று போட்டு ஆ ஆ, எடுத்துல.
ஐயா துண்டு நீங்க போட்டுக்கங்க ஐயா, அப்பதாங்க ஐயா.
ஆ சரி. நான் நானும் ஓ, நின்னு நான் நின்று ஆ நின்று இன்னும் கொஞ்சம் தள்ளி, இந்த பக்கம், இன்னும் கொஞ்சம் தள்ளி வாங்க. ஆனா அங்கே எடுக்க முடியுமா? போதும்.
எடுக்க முடியுமா?
இல்ல இது ரோட தூக்கி
சரி, உள்ள வந்து அங்கிருந்து எடுங்க, அங்கிருந்து எடுங்க. இப்போ இந்த கேமரால எடுப்பா கேமரா. ஆ ஆ ஆ அப்படியா? பரவாயில்ல. ஆ ஆ வண்டி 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 போடுங்க, வண்டி போடுங்க. ஆமா.
ஒவ்வொரு அமைப்புகளும் ஒவ்வொருத்தரும் வந்து ஆமா நம்ம பண்றேங்க.
வெற்றி அடையணும்னா எல்லா எதிர்ப்புகளும் மீறி போராடி பண்ணணும். அதுல
யாருக்கு நம்ம எந்த சார்பும் இல்லாம நடுநிலையோட நம்ம பண்ணிட்டு இருக்கேங்க.
ஆ ஆ அதுதான், அப்பதான் எல்லாமே ஆதரவு கொடுப்பாங்க.
ஆமா ஆமா.
அதுல ம் ம் ஆமா ஆமா ஆமா.
அவரு நம்ம மாப்பிள்ளை ஒரு விஷ்ணு சாரு ரொம்ப நெருக்கம். ஆல்ரெடி நான் காங்கிரஸ் டிஸ்ட்ரிக்ட் Vice sir.
ஆ ஆ ஓ சரி சரி சரி. ம் ம்
இது வந்து திருப்பூர் மாவட்டம் சாமலாபுரம், அதனால கோயம்புத்தூர் மாவட்டம் சோமனூர். இங்க பாத்தீங்கன்னா
டோட்டலாங்க ஐயா மேக்கு
ம்
இதெல்லாம் யாருமே பண்றது இல்ல. இந்த கடை வச்சிருக்காங்க இல்லைங்க, ஹோட்டல்ஸ் எல்லாம்
ஆமா, லோக்கல்ல.
லோக்கல் பாடி
எல்லாம் இதை எடுத்து வீசி போயிடுறாங்க.
ம்
லோக்கல் பாடி
லோக்கல் பாடி பஞ்சாயத்து எடுத்து டெவலப்
ம்
அப்படி இப்ப நின்னுக்கலாங்க ஐயா, இப்படி
பண்ணோன்னா அதை எதுவும் பண்றது இல்லை.
ம் ம் ம்
நின்னுக்கலாம்.
உங்களுக்கு பி எப்படி வருது பாருங்க, அது வர மாதிரி ஒரு
லோக்கல் பாடி வந்து இம்மிடியட்டா வந்து ஸ்டாப் பண்ணணுங்க ஐயா.
ம் ம்
அவங்க வந்து எந்த ஏற்பாடுமே இல்லை. தொடர்ந்து டைரக்டர் சொல்லியாச்சு, செக்ரட்டரிக்கு சொல்லியாச்சு, எல்லாத்துக்கும் சொல்லியாச்சு.
கலெக்டர் கலெக்டர் ம் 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 ம்
எல்லா ரெண்டு மூணு மாவட்ட கலெக்டர், கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு மூணு மாவட்ட கலெக்டர் ஜாயிண்ட் சிட்டிங் போட்டு பொல்யூஷன் போர்டு எந்த கண்ட்ரோலும் இல்லை, பிடபிள்யூ இதுல வந்து அவேர்னஸ் இல்லை.
ம்
இப்ப என்னங்க ஐயா பண்ண முடியும்? இப்படியே போயிட்டு இருந்தாங்கன்னா எப்படி அடுத்த தலைமுறை நம்ம வந்து எப்படி வாழ்றதுக்கு எந்த சூழ்நிலையுமே இல்லை.
ம்
போடுறதே தப்பு.
இவங்க என்னைக்கு இவங்க என்னைக்கு வந்தாங்களோ அறுபது ஆண்டுகளுக்கு முன்பு ஒவ்வொரு ஆறையும் சாகடிச்சிட்டு இருக்காங்க.
ஆமா ஆமா
ஆமா,
இல்ல ஆமா இல்ல இதுவரையிலும் ஆமாங்க
முதல்ல சென்னையில கூவத்தை சாகடிச்சானுங்க, அடையார் ஆத்தை சாகடிச்சாங்க, தாமிரபரணி, வைகை, நொய்யல் எல்லாத்தையும் சாகடிச்சிட்டு இருக்காங்க.
ஆமா.
இல்ல இப்ப போடுறதே தப்பு. அதுக்கு மேல பிளாஸ்டிக் தீ வச்சுட்டு போயிடுறாங்க. அது
டிவிசி பண்ணிடுறேன்.
இப்போ இந்த பொல்யூஷன் என்னங்க, இந்த ஏர் காற்று
மொத்தமா மெல்ட் ஆகி பொல்யூஷன் தான்.
ம் ம்
வந்து அப்படியே போகும்.
கொஞ்சம் இப்படி கிராஸ் பண்ணி
ம்
இல்லை, தப்பு மேலே தப்பு. இங்கே மட்டும் இல்லை, நீங்கள் பார்த்த இடம் பூரா இப்படி இருக்கும்.
ம் ம்
வந்து இதுக்கு எங்களுக்கு வந்து முழு ஒத்துழைப்பு கொடுத்து நீங்க வந்து நீங்க வந்து செய்யணுங்க ஐயா.
நிச்சயமா நிச்சயம். நீ நீங்க என்ன பண்ணணும்னு சொல்லுங்க, நாங்க ப- நானே வ- நான் வரேன்.
நாங்க அடுத்த உண்ணாவிரதங்க ஐயா, பெரிய அளவுல உங்க தலைமையிலேயே நாங்க பண்றோம்.
அவ்வளோதான்.
நான் பண்ண நான் பண்றேன். நம்ம நீங்க எங்கன்னு சொல்லுங்க, நான் தேடி நான் கொடுக்குறேன்.
ஓகேங்க ஐயா.
இங்கேயே பண்ணிக்குவோம்.
இங்கேயே தான், இங்கே இதே இடங்க ஐயா.
என் எனக்கு இந்த மாதிரி தான் எனக்கு பிரச்சனை எடுத்தாதான் எனக்கு ரொம்ப நான்
ம் ம்
நன்றிங்க ஐயா, நன்றி.
முழு ஈடுபாடு கொடுத்து நான் பண்ணுவேன். நான் உறுதியா பண்ணுவேன்.
இல்லை, இது ரெண்டு மாவட்டமும் ஜாயிண்ட் ஆகிற இடம் இங்கே ஒன்று தான் இருக்குங்க, வேற எங்கேயுமே வராது.
இங்கதாங்க ஐயா. அதனால இங்கேயே நம்ம பண்ணிக்கலாங்க ஐயா.
அதெல்லாம் இங்கேயே பண்ணிடுவோம்.
இங்கேயே பண்ணுங்க, நான் வரேன்.
ரெண்டு சட்டமன்றம், மூணு சட்டமன்றங்க. இந்தெல்லாம் அவினாசி, இந்தெல்லாம் சூலூர்,
ம் ம்
மூணு கிராஸ் ஏறிங்க,
இந்தெல்லாம் பல்லடங்க. மூணு ரெண்டு மாவட்டம் வருது,
ம் ம் ம்
எல்லாம் இங்கே தான் வரும். இங்கேயே வச்சு.
மூணு மாவட்டம் ரீச் ஆகுதுங்க. அதனால வந்து நாங்க
உண்ணாவிரதம்னு அறிவிச்சாலே இதெல்லாம் சுத்தம் பண்ணுவாங்க.
ஆமா
ஆமாம்மா, அதுக்கு என்ன
அறிவிச்சாலே சுத்தம் பண்ணுவாங்க.
ஆமா
அதுக்கப்புறம் வந்து பண்ணா இன்னும் கொஞ்சம் இதெல்லாம் நாங்க, ஏன்னா இந்த நேரம் எலெக்ஷன் நேரம், இப்ப பண்ணாதான் எடுபடும் அது.
ஆமா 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 அதுக்காக ஆமா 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 ஆமா.
படுவாங்க.
நீங்க நின்று ஒரு ஒரு பிரஸ் மீட் கொடுத்துட்டோம்னா நல்லா இருக்கும்.
இல்லை, இவங்க என்ன சுத்தம் பண்ணுவாங்கன்னா இங்கிருந்து வந்து அங்கே ஓட்டுவாங்க.
ம் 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 ம்
நிரந்தர தீர்வு மாற்றி பண்ணணும்.
அந்த சைடு போய்க்கலாங்களா? அவங்க நிக்கிற கொஞ்சம் சௌகரியமா இருக்கு.
இங்க இங்க இல்லை
இப்படி
இல்லை, நீங்கள் இப்படி வாங்க,
நிக்கலாம்.
இப்படி நின்னுக்கலாம்.
நாங்கள் என்ன இப்படி வாங்க.
இல்ல இல்ல இப்படி நின்னுக்கலாம். ஆமா, ஓரமா போங்க.
நீங்கள் அப்படியே
அவங்க
இப்ப பிரஸ் ரெண்டு வார்த்தை பேசிடலாம்.
பிரஸ் மீட் கொடுக்குறங்க ஐயா, அப்பதான் நல்லா இருக்கும்.
இந்த வண்டி கொஞ்சம் ஓரமா இரு. ஏய், இந்த வண்டி
போலாமா? இன்று கோவை மாவட்டம், திருப்பூர் மாவட்டம், கொங்கு மண்டலத்துக்கு இன்று கொங்கு மண்டலத்தினுடைய நீர்நிலைகளை பாதுகாக்கப்பட வேண்டும், விவசாயி மண்ணையும் காப்பாற்றப்பட வேண்டும் என்று தொலைநோக்கு சிந்தனையோடு இந்த நீரையும் மண்ணையும் விவசாயத்தையும் காக்க வேண்டும் என்று உள்ளார்ந்த நோக்கத்தோடு மரியாதைக்குரிய பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர், மரியாதைக்குரிய முன்னாள் மத்திய அமைச்சர் ஐயா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இன்று நம்மளுடைய கோவை மாவட்டம், நம்மளுடைய நொய்யல் ஆற்றை மாசடைந்து வரும் நொய்யல் நதியை உடனடியாக சீரமைக்க வேண்டும் என்று தமிழக நொய்யல் விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பில் கடந்த எட்டாண்டு காலமாக மத்திய மாநில அரசுக்கு தொடர்ந்து குரல் கொடுத்து வருகின்றோம். பல்வேறு ஆர்ப்பாட்டம், உண்ணாவிரதம், பல்வேறு விழிப்புணர்வுகள் எல்லாம் ஏற்படுத்தி அரசுக்கு கோரிக்கை மனுகள் கோவை, திருப்பூர், ஈரோடு மாவட்டம் நூத்தி ஐம்பத்தி எட்டு கிலோமீட்டர் இந்த பயணிக்கின்ற நொய்யல் நதியை உடனடியாக மீட்க வேண்டும் என்று தொடர்ந்து எட்டாண்டு காலம் நாம் குரல் கொடுத்தும் எந்த விதமான நகர்வும் ஏற்படாத சூழ்நிலையில் இன்று நம்மளுடைய சாமளாபுரம் சோமனூர் நொய்யல் பாளையத்திலே பாலத்துக்கு வந்து நொய்யலாற்றை மீட்டெடுக்க வேண்டும் என்று தொடர்ந்து தொலைநோக்கு சிந்தனையோடு வருகின்ற மைய மரியாதைக்குரிய ஐயா அன்புமணி ராமதாஸ் அவர்களை இந்த கோவை, திருப்பூர், ஈரோடு கொங்கு மண்டலத்தினுடைய மக்களுடைய சார்பிலும் விவசாயிகளுடைய சார்பிலும் மனதார வரவேற்கின்றோம். உங்களுடைய உரத்த உரல் விவசாயிகளுக்கும் நீரையும் மண்ணையும் காப்பாற்றப்பட வேண்டும் என்று உங்களுடைய தொலைநோக்கு சிந்தனை என்றும் குரல் கொடுக்க வேண்டும். எங்களுடைய உள்ளார்ந்த அன்பையும் உங்களுடைய விழிப்புணர்வையும் நாங்கள் நேசிக்கின்றோம். உங்களை இந்த மக்களுடைய சார்பில் வரவேற்கின்றோம். இந்த திட்டத்தை எங்களுக்கு நிறைவேற்றி கொடுப்பதற்கு நீங்கள் குரல் கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம்.
போலாமா? அன்பு ஊடக நண்பர்களுக்கு வணக்கம். தமிழ்நாடு நொய்யல் ஆற்று பாதுகாப்பு இயக்கத்தின் தலைவர் மரியாதைக்குரிய திரு திருஞான சம்பந்தம் அவர்களும் அவருடன் வருகை தந்திருக்கின்ற அனைத்து நண்பர்களும், இங்கே நாம் நொய்யல் ஆற்றின் இரு கரைகளிலும் ஒரு கரை திருப்பூர் மாவட்டத்தை சார்ந்தது, மற்றொரு கரை கோவை மாவட்டத்தை சார்ந்தது. இந்த இரு கரைகளிலும் குப்பையை கொட்டி அதை எரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். நொய்யல் ஆறு நோய்களை தீர்க்கின்ற ஆறு ஒரு காலத்திலே, ஆனால் இன்று அத்துணை நோய்களும் வருகின்ற ஆறாக மாறியிருக்கிறது. இதற்கு காரணம் கடந்த அறுபது ஆண்டு காலமாக இந்த ஆற்றை பராமரிக்காமல் இந்த ஆற்றில்தான் அத்துணை திடக்கழிவு, மனித கழிவு, தொழிற்சாலை கழிவு, ஆட்டு இறைச்சி, கோழி இறைச்சி கழிவுகள் அத்தனையும் இந்த ஆற்றில் தான் கொட்டுகிறார்கள். மிக மோசமான ஒரு ஆறாக மாறியிருக்கிறது. இந்த ஆற்றை பாதுகாப்பது இல்லை, ஆற்றை மீட்டெடுக்க வேண்டும் என்ற ஒரு சூழல் சம்பந்தமா பாட்டாளி முயற்சி தொடர்ந்து போராடி வருகிறது. கடந்த காலத்திலே என் தலைமையிலே பல கருத்தரங்கள் கோவையிலே நடத்தினோம். நொய்யல் ஆற்றை பாதுகாக்க வேண்டும், இதற்கு மத்திய அரசு மாநில அரசு குறைந்தது ஒரு பத்தாயிரம் கோடி ஒதுக்கீடு செய்து இந்த நொய்யல் ஆற்றை, இந்த நொய்யல் ஆறு நான்கு மாவட்டத்திற்கு செல்கிறது. கோவை, திருப்பூர், ஈரோடு, கரூர் மாவட்டம். நூத்தி எண்பது கிலோமீட்டர் வெள்ளையங்கிரி மலையில நூத்தி எண்பது கிலோமீட்டருக்கு முன்பு தொடங்கி வெள்ளையங்கிரியில அங்க கிட்டத்தட்ட மூலிகை நிறைந்த அந்த பகுதியில அவ்வளவு மூலிகை நீராக ஒரு காலத்துல வந்தது. இன்னைக்கு சாக்கடை நீர் கோயம்புத்தூர்ல என்னைக்கு எங்க உள்ள வருது, எப்ப வருதோ சாக்கடையா மாறிடுது. ரொம்ப மோசமா இருக்கு. இந்த நொய்யலை காப்பாற்றணும். ஏன்னா இந்த அறுபது ஆண்டுகளுக்கு முன்பு திமுக என்னைக்கு வந்ததோ அன்னையிலிருந்து எத்தனையோ ஆறுகள் செற்று கொண்டிருக்கிறது. கூவம் ஆறு செத்துருச்சு, சாக வச்சுட்டாங்க. சென்னையில் அடையாறு ஆறு செத்து போயிடுச்சு, தாமிரபரணி செத்து கொண்டிருக்கிறது, வைகை ஆறு, நொய்யல் ஆறு, இப்படி தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. இதை பற்றி அக்கறை இல்லாத ஆட்சியாளர்கள் குறைஞ்சது அட்லீஸ்ட் இங்க கலெக்டராவது இதை நிறுத்தலாம். ரெண்டு மூன்று மாவட்ட கலெக்டர் இருக்கிறாங்க, இல்லை நிறுத்தலாம் இல்லை. ஆனா அவங்களுக்கும் எந்த ஒரு உணர்வு இல்லாத ஒரு சூழல் இருக்கிறது. இதற்கு நிச்சயமாக பாட்டாளி கட்சி மிகப்பெரிய அளவில் போராட்டங்களை நடத்தும். இனி வரும் காலத்துல அழுத்தம் மட்டும் இல்ல, போராட்டம் நடத்தி மக்களை திரட்டி, விவசாயிகளை திரட்டி, ஏன்னா இதெல்லாம் எவ்வளவு பெரிய ஒரு பொக்கிஷம். அது ரெண்டு லட்சம் ஏக்கர் நீர் பாசனம் செய்யக்கூடிய இந்த நொய்யல் ஆறு இன்னைக்கு சாக்கடையா இங்க மட்டும் இல்ல, திருப்பூர்லயே நேற்று முந்தினம் திருப்பூருக்கு போயிருந்தேன். அங்க பார்த்தா நேரடியா அந்த திடக்கழிவு நொய்யல் ஆத்துல விட்டுட்டு இருக்கிறாங்க சுத்திகரிக்காம. இப்படியெல்லாம் இந்த இடையில ஈரோடு மாவட்டத்துல சாய கழிவுகள் முப்பது ஆயிரம் சாய பட்டறை கழிவுகள் அப்படியே விடுறாங்க. இதனால கேன்சர் வருது. இப்போ ஆய்வு பண்ணிருக்கிறாங்க. இந்த ஆய்வுல இந்த நொய்யல் ஆற்றங்கரையில வாழ்ந்து கொண்டிருக்கிற மக்கள் பத்து விழுக்காடு மக்களுக்கு கேன்சர் இருக்கிறது. எவ்வளவு பெரிய ஒரு செய்தி இது. இதற்கு அரசாங்கம் மெத்தனமா இருக்கிறது. அரசாங்கம் தன் மக்களை கொன்று கொண்டிருக்கிறது. அரசாங்கம் தன் மக்களை அன்றாடம் கொன்று கொண்டிருக்கிறது, நடவடிக்கை எடுக்காமல். ஆக அரசு, மத்திய அரசும் சரி மாநில அரசும் சரி, இந்த நொய்யலை மீட்டெடுக்க வேண்டும், நொய்யலை பாதுகாக்க வேண்டும். இந்த ஆறு நம்ம தாயை போன்றது. அந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் அந்த ஆறுக்கு. வருங்கால தலைமுறைகளுக்கு இந்த ஆறு நல்ல ஆறை நாம் விட்டு செல்ல வேண்டும். இதான் நாம் ஒவ்வொருவரும் செய்கிற நம்முடைய கடமை அது. அதற்கு நிச்சயமாக இவங்களுடைய போராட்ட குழுவா இருந்தாலும் சரி, எந்த வகையிலாவது இந்த ஆற்றை நாம் எல்லோரும் சேர்ந்து அதை மீட்டெடுப்போம், காப்பாற்றுவோம் என்ற உறுதியோடு பாட்டாளி கட்சி நாங்கள் இருக்கின்றோம்.
நெய்வேலியில வந்து ஒண்ணு ஒண்ணு கேட்கறவங்க ஐயா தான், சின்ன ஐயா தான். நெய்வேலியில என்எல்சி தொழிலாளிங்க
பட்டுமா?
தேநீர் அருந்திடலாம்.
கேட்கறது சின்ன ஐயா.
ஐயோ நேரமாயிடுச்சு, நான் கோயம்புத்தூர் போகணும். அங்கு நான் நிறைய பேர் காத்துட்டு இருக்கிறேன். நான் அப்புறமா இன்னொரு நாள் நான் வரேன்.
சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிங்கய்யா.
நிச்சயமா நீங்க இந்த உண்ணாவிரதம் சொல்றீங்களா, நான் அன்னைக்கு வரேன், நான் வீட்டுக்கு வரேன்.
சரிங்க, அதெல்லாம் ஒன்றும்.
வரேன்.